வணக்கம் அனைவருக்கும், வாழ்க வளமுடன். நான் ALP astrologer Kavitha Omkumar. இன்னைக்கான ஜாதக ஆய்வு. இன்னைக்கு வந்து ஜாதக ஆய்வில் பார்த்தோம்னா எப்பவும் போடுறதை விட அதிகமான கிரகங்களே நம்ம எடுத்துட்டு ஜாதக ஆய்வு பண்ணுறோம். இது ஒரு வித்தியாசமான ஜாதக ஆய்வுன்னு சொல்லலாம். இப்போ இன்னைக்கு வந்து இந்த ஜாதகரோட கேள்வி எப்படி இருந்ததுன்னா, இவருக்கு என்ன பிரச்சனைங்கிறத விட இவர் மைண்டில் என்ன ஃபிக்ஸ் ஆகிருந்ததுன்னா, எனக்கு ராகு தசை நடக்குது, சனி புக்தி போகுது. இப்போ ராகு தசை சனி புக்தி போகிறதுனால எனக்கு வந்து பாதிப்பு வந்துருச்சு, நிறைய எதிரி தொந்தரவு அதனால எனக்கு வந்துருச்சு அப்படிங்கிறது தான் இவருடைய கேள்வியாகவே இருந்துட்டு இருந்தது. திரும்ப திரும்ப அதையே தான் அவர் என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தார். ஸோ இப்போ இது ஏஎல்பி மூலமாக எப்படி நம்ம பார்க்கிறோம், அதோடைய பார்வை எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பிறப்பு ஜாதகத்தில் இவருக்கான லக்னம் ஜாதகருக்கு வந்து ரிஷப லக்னம், சரிங்களா? இப்போ இந்த ஜாதகருக்கு ராகு தசை சனி புக்தி, இதுதான் அவருடைய எண்ண ஓட்டமாக இருந்தது. இப்போ ராகு பகவான் எங்கே இருக்காங்க? மூணாம் இடத்துல இருக்கிறாங்க, முயற்சி ஸ்தானத்துல இருக்கிறாங்க. சரி, ராகு தசையில மூன்றாம் இடம்ங்கிறதுனால இப்போ நல்ல நிலைமையில இருக்கிறாங்கன்னு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தபடியா சனி புக்தி போறதுனால இவங்களுக்கு வந்து என்ன ஓட்டம் வந்து எதிரி தொந்தரவு அதனாலதான் அதிகமா இருக்குன்னு ஃபீல் பண்ணாங்க. இப்போ அங்க பாக்குறப்ப இந்த சனி பகவான் வந்து இந்த லக்னத்திற்கு 9க்கும் 10க்கும் அதிபதியாகி அவர் எங்க இருக்கிறாரு? லக்னத்திற்கு 5ஆம் பாவத்துல இருக்கிறாங்க. 1 2 3 4 5ல இருக்கிறாங்க. சரி, இப்போ இதுவுமே வந்து எதிரிக்கான அமைப்புன்னு சொல்லி சொல்ல முடியாது, சரிங்களா? சரி, இப்போ வந்து எதனால இவருக்கு இந்த எண்ண ஓட்டம் அப்படிங்கிறது ஏஎல்பி மூலமா நம்ம இப்போ பார்க்க போறோம், சரிங்களா? இப்போ இங்க பாக்குறப்போ இது ஓரளவு நல்ல நிலையா தான் இருக்கு. 10ஆம் பாவம் மட்டும் இருக்கிறதுனால நம்ம அதை வந்து ஒரு சின்ன அழுத்தம்னு எடுத்துக்கலாம். பட் ஆனா ரொம்ப ஒரு எதிரி தொந்தரவுகள் அதிகமா இருக்குங்கிற மாதிரியான நிலை இவருக்கு எதனால அப்படிங்கிறதா இவரோட கேள்வி. இப்போ ஏஎல்பியில எடுத்துட்டு பாக்குறப்ப அது எப்படி வித்தியாசமான ஒரு ஆங்கிள் வருது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போறோம். இப்போ ஏஎல்பி லக்னம் இவருக்கு வந்து இப்போ போய் வயதுக்கேற்ற லக்னம், இப்போ இவருக்கு வந்து கன்னி லக்னம் போயிட்டு இருக்கு ஜாதகருக்கு. அதற்கான அதிபதி புதன் பகவான் ஏஎல்பிக்கு 6ஆம் வீட்டுல போய் உட்காந்துட்டாங்க. இப்போ நான் அடிக்கடி ஜாதக ஆய்வுல நம்ம கலந்துரையாடல் பண்ற மாதிரி இப்போ ஏஎல்பி லக்னத்திற்கான அதிபதி புதன் 6ல இருக்கிறதுனால ஜாதகருக்கு இந்த லக்னம் முடிகிற வரைக்குமே எதிரி தொந்தரவுகள் இருக்கும் அப்படிங்கிறத அமைப்பு இவருக்கு, சரிங்களா? சரி, இப்போ அதுலேயும் குறிப்பா சித்திரை 1ஆம் பாதம் போயிட்டு இருக்கு ஜாதகருக்கு. ஸோ அப்படி பார்க்குறப்போ ஜாதகருக்கு சித்திரை 1 போறதுனால இப்போ இங்க பாருங்க, இங்க வந்து அவருக்கு வந்து செவ்வாய் பகவான் அவரும் அங்க 6ஆம் பாவத்திலே இருக்கிறாங்க, சரிங்களா? சரி, இப்ப அதனால அது என்ன ஆகுது, அந்த 6ஆம் பாவம் வலுவடைஞ்சிருச்சு, சரிங்களா? சித்திரை 1 சித்திரை 2 இது முடிகிற வரைக்கும் ஜாதகருக்கு இந்த 6ஆம் பாவம் தொடர்பான காரகங்கள் வேலை பார்க்குது அப்படிங்கிறது தான் அழுத்தமாக இருக்குது. சரிங்களா? இங்கே அந்த பிறப்பு இதை பார்க்கறத விடவும் இங்கே பார்க்குறப்ப இன்னும் துல்லியத்தன்மையோட ரொம்ப ஏன் அப்படிங்கிறதுக்கான பதில் அவ்வளோ அழகாக கிடைக்கிறது அப்படிங்கிறத நம்ம இதன் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இது வந்து இன்னும் துல்லியமாக நமக்கு தெரிய வருது அப்படிங்கிறது தான் இதோடைய நான் இப்போ இந்த ஜாதகத்தை எடுத்து உங்களுக்கு சொன்னதற்கான விளக்கம். ஸோ இன்னுமே நம்ம அழகாக கொண்டு வந்துட முடியும். ரொம்ப ப்ரிசைஸாக அந்த ப்ரிசைஸ்னஸ் வந்து ஏஎல்பி முறையில் இன்னும் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆய்வை நம்ம எடுத்துக்கிட்டோம். இது போல் ரொம்ப அழகாக அற்புதமாக நம்ம எல்லா ஜாதகத்தையும் வச்சு நம்ம சொல்லிட முடியும். ஏஎல்பி முறையில் ரொம்ப நுணுக்கமான கஷ்டமான ஜாதகங்கள் கூட நம்ம இதன் மூலமாக ஈஸியாகவே பார்த்து சொல்லிட முடியும். இது போன்ற முறையை வந்து சொல்லிக் கொடுத்த குருமார்கள் அனைவருக்கும், எனது அனைத்து குருமார்களுக்கும் மிக்க நன்றி. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். ஜாதக ஆய்வு பண்ணணும், உங்களுக்கு ஜாதகங்கள் பார்க்கணும்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஜாதகங்கள் நல்ல முறையில் பார்த்து தரப்படும். வாழ்க வளமுடன். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.